நம சிவாய. ஓம் நம சிவாய. வணக்கம். கடலூர் மாவட்டம். கடலூர் மாவட்டம் மங்கலம்பேட்டை. மழை சுமார் ஒரு 4 மணி நேரமாக பெய்யுது. தண்ணி பாருங்கள், கண்ட இடத்துல நிற்கிது, சோன்னு அடிக்குது, வெள்ளக்காடாக இருக்குது. ஆனால் இந்த தண்ணி போய் தேங்கி நிற்கிறதுக்கு வழி இல்லை. அரசாங்கம் மழை பெஞ்சால் ஒரு டேம்போ சின்ன அணைக்கட்டோ எதுவும் கட்டுறதில்லை. இதற்கு ஒரு வழியை இந்த தமிழக அரசாங்கம் செய்ய வேண்டும். விவசாயிகளுக்கு ஒரு நல்ல வழியை காட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நம சிவாய.